பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சக்தியும் பொன்னியும் பெட்ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சக்தி வந்து வேலையாக இருக்காரு. அப்போ உங்களுக்கு வேலையாக தான் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பொன்னி கேட்குறாங்க. அம்மா கொஞ்சம் வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு இன்னும் கொஞ்ச நாளாக பாப்பா வரப்போகுது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சண்முகத்தையும் உஷாவையும் காட்டுறாங்க. ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, நான் எனக்கு குழந்தை பிறக்காதுன்னு தான் நினச்சேன், ஆனால் கடவுளாக பார்த்து தான் நம்மளுக்கு தந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா உஷா, அவங்கக்கிட்ட போய் நான் சொல்ல போகிறேன், நம்மளெல்லாம் அவமானப்படுத்தவங்ககிட்ட போய் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுக்குங்க அப்படிங்கிற மாதிரி உஷா வந்து சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அடுத்த சீனில் ஜெயாவும் சந்திரசேகரும் இருக்காங்க. அப்போ சந்திரசேகர் வந்து முழிச்சிருக்கிறாரு. அப்போ தூக்கம் வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
என்னங்க
எப்படி உஷா தூக்கம் வரும், நம்ம வீட்டுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது, எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பவானியோட குழந்தை வந்து எப்படியும் நமக்கு வந்து ரொம்ப சொந்தம் கிடையாது, அது அவங்க தாத்தா பாட்டிக்கு தான் ரொம்ப சொந்தம், நமக்கு இது நம்மளோட வாரிசு, சக்திக்கும் பொன்னிக்கும் உஷாக்கும் சண்முகத்துக்கும் பிறந்த குழந்தை தான் நம்மளோட வாரிசு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க.
அது.
அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணவும் செய்கிறாங்க. அதனால காலையில் உஷாவுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அப்போ போதும் அண்ணி அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், இல்லை சாப்பிடு, இப்படி சாப்பிட்டா உனக்கு இன்னொரு குழந்தை வேற வயிற்றுல இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லி சாப்பிட வச்சிட்ருக்காங்க. அந்த டைம் பார்த்து உஷாவோட அம்மா அப்பா கரெக்டாக வந்துடுறாங்க. அப்போ ஜெயா கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நாள் கழித்து நான் தாத்தா பாட்டி ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.